நீ வெட்டிக்கிட்டே இருப்ப, உன்னை குற்றப்பரம்பரைன்னு சொல்லக்கூடாது, நீ கொலை பண்ணணும்னு சொல்லக்கூடாது, நீ தேவர் ஜாதியில இருக்கிற பிரிவுகள் தான் இது பண்ணக்கூடாதுன்னு பேசினா எப்படி இருக்கு? எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? பேர் சொல்லிட்டா மட்டும் உனக்கு கோவம் வருது அவனுக்கு. அப்புறம் ரெண்டு ஜாதி மோதல் இல்ல, எல்லா ஜாதி மோதலுக்கும் இவனுக்கு தான் காரணம். இந்த ஒரு ஜாதி தான் உட்காந்து எல்லா ஜாதிக்கும் கூட மோதிட்டு இருக்கிறான். அவன் காட்டு மிராண்டித்தனத்தை இன்னும் போக்கவே இல்லை. நீ இன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி உன் அருவாள் மட்டும் பேசாத, எல்லார் அருவாளும் பேசு. எப்பவுமே அவனுக்கு தனியா கொலை பண்ற அளவுக்குலாம் தைரியம் கிடையாது. எப்பவுமே கூலிப்படையா கூட்டிட்டு தான் வருவானு. இங்கிலீஷ்காரனுக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கு, அவனுக்கு இந்த ஓட்டு இதெல்லாம் கிடையாது இல்ல, அதனாலதான் குற்ற பரம்பரை சட்டம்னு போட்டு வச்சுட்டான். அந்த சட்டம் போனதுக்கு அப்புறம் இவனுக்கு பழையபடி குற்றம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இது இப்படி என்னதான் அவனுக்கு கௌரவம்னு தெரியல. குற்ற பரம்பரையில இருந்துட்டு அவங்களுக்கு என்ன பெரிய கௌரவம் கிடக்குது? அந்த உங்க ஜாதியில அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி போறீங்க, அப்படி கௌரவமான ஆம்பளை யார் இருக்கிறீங்க உங்க ஜாதியில? இல்லாட்டி இந்த காட்டு மிராண்டி எல்லாம் தமிழ்நாட்டுல வேற யாரும் அடக்க முடியாது. 500 வருஷத்துல வந்து அடக்கிய ஒரே ஆள் டாக்டர் ஐயா மட்டும்தான். அந்த வரலாறு இருக்கு. பல ஊர்களை காலி பண்ணி தொடச்சி வச்ச வரலாறு எல்லாம் எங்களுக்கு இருக்கு. காவல்துறை முடியலைன்னா சொல்லுங்க, நாங்க பார்த்து. நீ வெட்டிக்கிட்டே இருப்ப, உன்னை குற்றப்பரம்பரைன்னு சொல்லக்கூடாது, நீ கொலை பண்ணணும்னு சொல்லக்கூடாது, நீ தேவர் ஜாதியில இருக்கிற பிரிவுகள் தான் இது பண்ணக்கூடாதுன்னு பேசினா எப்படி இருக்கு? எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? பேர் சொல்லிட்டா மட்டும் உனக்கு கோவம் வருது அவனுக்கு. அப்புறம் ரெண்டு ஜாதி மோதல் இல்ல, எல்லா ஜாதி மோதலுக்கும் இவனுக்கு தான் காரணம். இந்த ஒரு ஜாதி தான் உட்காந்து எல்லா ஜாதிக்கும் கூட மோதிட்டு இருக்கிறான். அவன் காட்டு மிராண்டித்தனத்தை இன்னும் போக்கவே இல்லை. நீ இன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி உன் அருவாள் மட்டும் பேசாத, எல்லார் அருவாளும் பேசு. எப்பவுமே அவனுக்கு தனியா கொலை பண்ற அளவுக்குலாம் தைரியம் கிடையாது. எப்பவுமே கூலிப்படையா கூட்டிட்டு தான் வருவானு. இங்கிலீஷ்காரனுக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கு, அவனுக்கு இந்த ஓட்டு இதெல்லாம் கிடையாது இல்ல, அதனாலதான் குற்ற பரம்பரை சட்டம்னு போட்டு வச்சுட்டான். அந்த சட்டம் போனதுக்கு அப்புறம் இவனுக்கு பழையபடி குற்றம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இது இப்படி என்னதான் அவனுக்கு கௌரவம்னு தெரியல. குற்ற பரம்பரையில இருந்துட்டு அவங்களுக்கு என்ன பெரிய கௌரவம் கிடக்குது? அந்த உங்க ஜாதியில அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி போறீங்க, அப்படி கௌரவமான ஆம்பளை யார் இருக்கிறீங்க உங்க ஜாதியில? இல்லாட்டி இந்த காட்டு மிராண்டி எல்லாம் தமிழ்நாட்டுல வேற யாரும் அடக்க முடியாது. 500 வருஷத்துல வந்து அடக்கிய ஒரே ஆள் டாக்டர் ஐயா மட்டும்தான். அந்த வரலாறு இருக்கு. பல ஊர்களை காலி பண்ணி தொடச்சி வச்ச வரலாறு எல்லாம் எங்களுக்கு இருக்கு. காவல்துறை முடியலைன்னா சொல்லுங்க, நாங்க பார்த்து.